டிஆர்எஸ் செய்திகள் வாசிப்பது கீதா. கடந்த 4 ஆண்டுகளில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு 2.350 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு உள்ளதாக கட்டுமான தொழிலாளர்களின் வாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் சார்பில் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு 1220 தொழிலாளர்களுக்கு ரூபாய் 70,51,800 மதிப்பீட்டிலான கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், இயற்கை மரணம், பணியிடத்து விபத்து உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த 4 ஆண்டுகளில் கட்டுமான தொழிலாளர்கள் புதியதாக 20 லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் கட்டுமான தொழிலாளர்களுக்கு 2350 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த ஆண்டிலிருந்து புதியதாக கட்டுமான தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை அடையாள அட்டை வழங்கப்படும். 10,000 கட்டுமான தொழிலாளர்களுக்கு புதியதாக 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், புதியதாக 7 இடங்களில் கட்டுமான தொழிலாளர்களின் பிள்ளைகள் மட்டுமே படிப்பதற்கு தொழிற்கல்வி நிலையம் அமைக்கப்படும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டுமே புதியதாக முதியோர் இல்லம் அமைக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் சட்டசபை கூட்டத்தொடரில் தொழிலாளர்களுக்கான மானிய கோரிக்கையில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு புதிய திட்டங்கள் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கட்டுமான தொழிலாளர்களின் தொழிற்சங்கங்கள் சார்பில் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதனை ஓரிரு மாதங்களில் முடிக்க மாவட்ட ஆட்சியரிடத்தில் தெரிவிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். டிஆர்எஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செய்தியாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆர். செந்தில்குமார்.